இன்புற்று வாழ்க. கொல்லா நெறிய குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கள் வாழ்த்துவதை வாழ்வாவதை வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இன்று இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேன் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா உரைநடை பகுதியில் வள்ளற்பெருமான் அருளிய உபதேச குறிப்புகள் என்ற பகுதியை சிந்தித்து கொண்டுள்ளோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அதாவது சன்மார்க்க ஆகார விளக்கு என்ற தலைப்பில் பெருமான் அருளியவைகளை பார்ப்போம். சுத்த சன்மார்க்க சாத்தியர்கள், அந்த நிலைக்கு வந்தவங்க நெய் முதலிய வஸ்துக்கள் உண்ணக்கூடாது. சாதகர்களும், அதாவது சுத்த சன்மார்க்கத்துக்கு அந்த அதை அடையறக்காக முயற்சி செய்து கொண்டுள்ளவர்களும் ஒருவாறு உண்ணலாம். ஏனெனில் ஓர் தேகத்தில் உள்ள தாதுக்களில் முதல் தாது கொழுப்பு, அதன் அம்சந்த பால், அதன் அம்சம் நெய், மேற்படி ஆபாசம் மோர் தயிர். ஆதலால் மேற்படி கொழுப்பு வெளிப்பட்டால் பசுவினிடத்தில் கெடுதியும் நேரும். ஆதலால் கொலை கன்றுக்கு ஒருவாறு விட்டு பாலை கறக்கலாம். இதால் ஜீவ இம்சை நேருதலால் மேற்படி வஸ்துக்கள் மேற்படி பொருட்களை உண்ணக்கூடாது. கிடைக்காத பட்சத்தில் உண்ணலாம்னு சொல்கிறார் வள்ளல் பெருமான். சாதம் வடித்து சாப்பிடுதல் நலமா, பொங்கி சாப்பிடுதல் நலமா என்று கேட்டால், வடித்து சாப்பிடுவது அதிலுள்ள எண்ணெய் போய்விடுவதால் நலம், நன்று. பொங்குவதில் எண்ணெய் போகாது, தாமச குணம் உண்டாகும். அதுபோலவே உப்பு, புளி, மிளகாய் முதலிய வஸ்துக்களின் எண்ணெய் போக சுட வைத்து சாப்பிடுதல் வேண்டும். பச்சரிசி என்பது இப்போது கொண்டு வருவது அல்ல. மேலும் உஷ்ணத்தை உண்டு பண்ணக்கூடிய ஆகாரங்கள் உண்ண வேண்டும் என்று சொல்கிறார்கள். வெந்நீர் அண்டத்தையும் பிண்டத்தையும், பிண்டம் என்றால் இந்த உடம்பு, பிண்டத்தையும் ஒருங்கே வளர்ப்பது புறப்புற அமுதம். ஆதலால் அதையே நாம் உட்கொள்ள வேண்டும். அது என்னவென்றால் ஊற்று நீர், பொற்றலை கையாந்தரை மேல் உள்ள நீர், வாழை நீர், வாழை இலையில் உழுகிறது, தென்னை முதலியவற்றின் மேலுள்ள பனிஜலம், மழை ஜலம், இவைகளை உண்ணலாம். சாதாரண நீர் கொள்ளுவது கெடுதி. ஏனெனில் மேற்படி நீரில் மூன்று குணம் உண்டு. அது என்னவென்றால் விஷம், பூதம், அமுதம் மூன்றும் ஒன்றாகவே இருக்கும். நீரில் ஒன்றா கலந்து விஷம், பூதம், அமுதம் மூணும் இருக்குது. எப்படி என்றால் மேற்பாகத்தில் சிலிர்ப்பாகிய விஷமும், அதன் அடியில் ஏகதேசம் சுடுகையுள்ள பூதமும், அதனடியில் விசேஷ உஷ்ணமுள்ள அமுதமும் கூடி ஒன்றாக இருக்கும். மேற்படி நீரினது குணங்கள் என்னவென்றால், பூதஜலம், அதாவது பூத நீர் தத்துவ விருத்தி செய்யும், தத்துவத்தை விருத்தி செய்யும். அமுத நீர் பிராணசக்தியை செய்யும். விஷஜலம், விஷநீர் தத்துவ துரிசை போக்கும், தத்துவத்தினுடைய குற்றங்களை போக்கும். ஆதலால் இடபேதத்தால் மேற்படி நீர் தனித்தனியாகவும் உள்ளன, ஒவ்வொன்றிலும் மும்மூன்றாகவும் விரியும். ஆதலால் மேற்படி சுத்த அமுதம் கிடையாத நேரத்தில் இதர நீர்களை பச்சையாக காய சுட கொதிக்க வைக்காமல் சாப்பிடக்கூடாது. வெந்நீராக குடிக்கல் வேண்டும். அந்த நீரும் 5 3 அல்லது 5 2 காய்ச்சி, அதாவது 5 பங்கு நீரை 3 பங்காகவும் அல்லது 5 பங்கு நீரை 2ஆகவும் காய்ச்சி சர்க்கரை, வெல்லம், கற்கண்டு இவைகள் சேர்த்து குடிக்கலாம். நேராத கிடைக்காத நேரத்தில் தென்னை, நாயுருவி, வாழை முதலிய வஸ்துக்களை சம்பந்தப்படுத்தியாவது, சூரிய கிரணத்தில் வைத்தாவது, சூரிய ஒளியில் வைத்தாவது, சூரிய சரத்தால் பார்த்தாவது, சிகரத்தை, சிகரம்னா உச்சி, சிகரத்தை உண்ணியாவது நினைத்து, சிகரத்தை உண்ணுன்னா சிகரத்தை நினைத்து, சிகரத்தை நினைத்து கொள்ளல் வேண்டுமே அல்லது பச்சையான குளிர்ந்த நீரை குடிக்கக்கூடாது. சனி நீராடல் என்று சொல்லுவது சனி போன்ற கருமையான கருகிய நீராடல் என்று சொன்னது என்னவென்றால், வெந்நீர் ஒருவாறு ஊற்று நீர் இதன்றி மேற்படி சொல்வது தெரியாமை என்று சொல்கிறார்கள். சுத்த சன்மார்க்கத்தில் தேக விருத்தி செய்தல் வெந்நீராதலால் எக்காலத்தும் சுத்த சலம், அதாவது குளிர்ந்த நீரை சேர்க்கக்கூடாது. காலங்கடந்து குளிர்ந்த நீரில் குளித்து ஈர உடையுடன் இருப்பது தேக கெடுதி. குளிக்க வேண்டுமாகில் வெந்நீரில் குளிக்க வேண்டும் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். கரிசலாங்கண்ணியும் தூதுவளையும். கரிசாலையை தினந்தோறும் பச்சையாகவாவது சமையல் செய்தல் முதலிய வகையிலாவது சாப்பிட்டு வர வேண்டும். பிரதம உள்ளுடம்பை நீடிக்க பண்ணும். மேற்குறித்த மூலிகையை அலட்சியம் செய்யாது ஆசாரியன் திருவடியில் கண்ணே லட்சியம் வைத்து எவ்வித தந்திரத்தினாலாவது தினம் தினம் உட்கொண்டால் தேகக்கெடுதியாகிய அசுத்தம் நீங்கி தேகம் வலுவுள்ளதாய் நெடுநாளைக்கு இருக்கும். முக்தி அடைவதற்கு சகாயமாய் இருக்கும். மகான்களிடத்தில் வெகுகாலம் காத்திருந்தாலும் மேற்குறித்த மூலிகையின் பிரயோஜனத்தையும் உண்மையையும் அனுபவத்தையும் வெளியிட மாட்டார்கள். பரம கருணாநிதியாகிய நம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரால் கிடைத்தது. அசட்டையின்றி உட்கொள்ள வேண்டும். மேற்குறித்த மூலிகை நீர் இல்லாத இடத்தில் இருக்கிறது விசேஷம் நன்று. நீருள்ள இடத்தில் காரம் இருக்காது. தந்த சுத்தி, அதாவது பல் விளக்கிறதுக்கு தந்த சுத்தி செய்து அண்ணாக்கில் தரிசனி விரலால் சுட்டு விரலால் தேய்க்க மேற்குறித்த மூலிகையால் பித்த நீர் கபநீர் வெளியாகி கண்ணொளி கண் வெளிச்சம் விசேஷமாக இருக்கும். கிடைக்காத பட்சத்தில் பொற்றாய் கையாந்தரை, அதாவது மஞ்சள் கரிசலாங்கண்ணி என்று சொல்லக்கூடிய அந்த பொற்றாய் கையாந்தரையை நாம் உபயோகப்படுத்தலாம். மேற்குறித்த மூலிகை செந்தூரம் செய்வதற்கு சிறந்தது மஞ்சள் கரிசலாங்கண்ணி. உலர்த்தி குளித்த இளம் வாங்கியும் செந்தூரம் செய்யலாம். அதுபோலவே அறிவை விளங்குவதற்கு, கவனசக்தி உண்டு பண்ணுவதற்கும், கரணம் ஓய்வதற்கும், மனம் புத்தி சித்தம் ஓய்வதற்கும், கபத்தை, அந்த கபம்னா சளி, கபத்தை அரிப்பதற்கும் யோக்கியதையுடைய மருந்து தூதுவளை. அதை மேற்குறித்தபடி அனுஷ்டித்தால் விசேஷ நன்மை செய்யும். கரிசாலை தந்த சுத்தியால் வசீகரம் நேரிடும் என்று வள்ளற் பெருமான் சொல்கிறார்கள். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.